ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாங்கள் வழமை போல் ஒரு பிரதேசம், இது அரிசிமலை என்ற ஒரு பிரதேசத்துக்கு தான் போகிறோம். இது ரிங்கோவில் தான் இருக்குது. நீங்கள் போனால் கட்டாயம் பார்க்க வேண்டியது. ஒரு காடு மாதிரி இருக்கும். கொஞ்சம் மரங்கள் கூடின பிரதேசத்தில் உள்ளுக்க நடக்க வேணும். அந்த அந்த இடத்துல ஒரு விகாரை இருக்குது. அதுக்கு அங்கால பீச்சாக இருக்குது. அதாவது இது ஒரு மலை பிரதேசத்தில் இருக்கிறதால இது அரிசி மலைன்னு சொல்லப்படுது. இங்கே பாருங்க, அந்த விகாரையை பார்க்குறீங்க. நல்ல சீனரியாக இருக்கும். இந்த விகாரை சுற்றி கடல் இருக்குது. படம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அனுமதி இல்லாததால் பெருசாக எடுக்கல. சுற்றி நிழல் தர்ற மரங்கள் இருக்குது. புத்த பெருமானுடைய ஒவ்வொரு வடிவங்களையும் இருந்தது. இந்த முன்பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதுதான் அந்த பீச் மாதிரி ஒரு கடற்கரை பிரதேசம். ஒரு மலைக்கு தான் இருக்குது. அந்த அந்த பாறைகளுக்கு தான் நாங்கள் நடந்து கீழே இறங்கி இதை பார்க்க வேணும். இங்கேருந்து பார்க்க அந்த விகாரை தெரியும் வடிவை. நல்ல ஒரு பிரதேசம். கட்டாயம் நீங்கள் இந்த இடத்தை போய் பார்க்க வேணும். என்ன வெயிலான நேரம். புற பிரதேசத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. Okay, bye.